அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுகாரங்க மகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுகாரங்க மகா சர்க்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
மாறுமுகாரங்க மகா ஜோதிய நம. ஓம் சரவண ஜோதிய நமோ நம.
எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா உயிரும் பெற்று வாழ்க. பருவமழை தவறாது போயிட்டும் முருகனருள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம.
ஓம் கரூர் தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் நிதை நடைபெறவும் இதுக்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கியவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசிவசப்பட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மலை இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதார்.
கபான கருவூர போகநாதர், கருணை உலகத்தி சட்டைநாதர், மூப்பான குண பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மேல் இடைக்கால சண்டிகேசர், வாப்பான வாரத்துக்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்தியமாரிசினமா என்கின்ற அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காசாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியமாசியமான் அஷ்ட சித்தனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காஷாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்தியரை தென்னை மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியரை தன்னை மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் மாணவாச்சு.
அகத்தியதான் முக்கியத்தில் பிறந்த யோகி 1008 எண்ணமெல்லாம் ஆணையாச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிக நம.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். 15/7/2020 செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளிசாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, கத்திரிக்காய் கூட்டு மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு இன்ஜினியர் ஆர் கோவிந்தராசு ஐயா, பிரியா அம்மா தம்பதியர்கள், குழந்தைகள் சுதீர், ஸ்வேதா குடும்பத்தார்கள், விருதாச்சலம். கோவிந்தராசு ஐயா அவங்க எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியராக இருக்காங்க பிடபிள்யூல.
WRD PW engineer, executive engineer. அவங்களுக்கு இன்று திருமண நாள், 24வது வருட திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். கோவிந்தராசு ஐயா பிரியாம்மா அவர்களுக்கு 24வது வருட திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுபவர்கள் மகன் சுதீர், மகள் ஸ்வேதா மற்றும் குடும்பத்தார்கள் விருதாச்சலம். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸ்ல. மற்றும் உயர் திரு கண்ணன் ஐயா அவர்கள் மனைவி திருமதி காலஞ்சென்ற சரோஜா அம்மா அவர்களின் நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. இன்றைய அன்னதான உபயதாரர் இன்ஜினியர் கோவிந்தராசு ஐயா பிரியா அம்மா தம்பதியர்கள் மகன் சுதீர், மகள் ஸ்வேதா. இன்று கோவிந்தராசு ஐயா பிரியாம்மா அவர்களின் 24வது வருட திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியராக இருக்காங்க திருநெல்வேலியில, அவங்க சொந்த ஊர் விருத்தாச்சலம். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸ்ல. மற்றும் கண்ணன் ஐயா அவர்களின் மனைவி திருமதி காலஞ்சென்ற சரோஜாமா அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. திருமதி சரோஜாமா அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் கணவர் கண்ணன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் ரயில் நகர். இன்றைய அன்னதான உபயதாளுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கிறவங்க மேற்கொள்ற வெற்றியடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை விருந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பும் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. அப்படி வெளியே வாங்க பாட்டி, பாட்டி வெளியே வாங்க.
என்ன போறியா?
இல்லை எடுக்கலாம், அது எடுக்கலாம். முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்கம்மா. அங்கே போய் காய்கறி கூட்டு இருக்கு வாங்கிடுங்க. பாத்திரம் கொடுங்க, பாத்திரத்தில் எது எதுன்னு சொல்லி கொடுங்க. அன்னதான உபயதாரர் உயர் திரு கோவிந்தராச ஐயா பிரியா அம்மா தம்பதியர்கள் மகன் சுதீர், மகள் ஸ்வேதா குடும்பத்தார்கள் விருதாச்சலம்.
உனக்கு கையில வாங்கிக்கோயம்மா. சாப்பிடு சாப்பிட இந்த ஒரு கல்லி எடுத்து முடியுமா?
ஐயா எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் இருக்காங்க பிடபிள்யூல. கோவிந்தராச ஐயா பிரியாமா அவங்களின் 24வது வருட திருமண நாள் இன்று வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் தம்பதியர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வு விஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸ்ல. மற்றும் உயர் திரு கண்ணன் ஐயா அவர்களின் மனைவி சரோஜாம்மா அவர்களின் நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. ரயில் நகர் கண்ணன் ஐயா அவர்கள் மனைவி திருமதி சரோஜாம்மா அவர்களின் நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. அம்மா அதை எடுத்து அங்கே வச்சுட்டு மூடுங்காச்சு, இங்கே வச்சு மூடக்கூடாது, இதில் வச்சு. அம்மா இதை வாங்குங்க, ரெண்டு கைட்டு அந்த பக்கம் போங்க. இன்றைய சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. அக்கா, நீங்க இங்க நின்றுங்க. ஆமா, நீங்க அவங்க இடது கை பக்கமா நில்லுங்க, அவசரப்படாதீங்க. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு இன்ஜினியர் கோவிந்தராஜ் ஐயா மற்றும் பிரியாமா தம்பதிகளின் 24வது வருட திருமண நாள் இன்று. இவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க வேண்டுகிறோம். முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. கோவிந்தராஜ் ஐயா பிரியாமா தம்பதியர்கள் மகன் சுதீர், மகள் ஸ்வேதா அவர்கள் குடும்பத்தார்கள் விருதாச்சலம். ஐயா எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியராக இருக்காங்க பிடபிள்யூல. அவங்களுக்கு திருமண நாள் இன்று. இவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு ரெகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்கறை பிரதான இன்டர்வியூ நியூஸ் கொலம்பஸ்ல மற்றும் உயர் திரு காலஞ்சென்ற திருமதி சரோஜா அம்மா அவர்களின் நினைவு.